ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. இன்றைக்கு அபிராமி அந்தாதியோட ஐந்தாவது பாடல் அனுபவிக்க இருக்கின்றோம். போன இதுல மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமேன்னு சொன்னவர் அம்பாள இந்த இதுல என்ன சொல்றாருன்னா, பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையார் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. பொருந்திய முப்புரை எப்படி மூன்று இடங்களின் தலைவி சொல்லலாம். திரிபுரை, திரிபுர சுந்தரி, திரிபுரா, திரிபுராம்பிகா. அம்பாளுக்கு எத்தனை பெயர்கள், எல்லாம் திரிபுரங்கள் அப்படின்னு சொல்றா. ஏன்னா மூன்று புறங்களுக்கு தலைவியாக இருக்கக்கூடியவள் பொருந்திய முப்புரை. ஏன்னா அவள்தான் இந்த உலகத்தையே படைக்கிறார். படைத்து தனக்கு உதவியாக பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் அவர்களுக்கு துணையாக தலைவிகள், அவர்களுடைய பத்தினிகள் சேர்த்து படைத்து ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொருத்தரை கொண்டு அவள் செய்விக்கின்றாள். அப்போ பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், சிவலோகம் எல்லா உலகத்துக்குமே, ஏன்னா எல்லாரையும் அவள் படைக்கிறாள்னா அவள் தானே தலைவி. ஏன்னா இவள் எப்படிப்பட்டவள்? ஸ்ரீமாதா, ஸ்ரீ மகாராஜ்னி, ஸ்ரீம சிம்ஹாசனேஸ்வரி சொல்றா. அம்பாள் தான் எல்லாமாக இருக்கக்கூடியவள். இந்த திரிபுரங்களையும் அவள் தான் படைத்தவள். ஏன்னா எல்லா பொருட்களிலுமே நீக்கமரம் பொருந்தி இருக்காள் அம்பாள். அதனால தான் பொருந்திய முப்புரை. பிரம்மா லோகத்துல பிரம்மாவுக்கு சரஸ்வதியாக இருக்கா, விஷ்ணு லோகத்துல மகாவிஷ்ணுவுக்கு லக்ஷ்மி, அடுத்தது சிவலோகத்துல சிவபெருமானுக்கு துர்க்கை, பார்வதி எல்லாம் சொல்லலாம். அவள் அம்பாள் எல்லாமே அவள் தான். இவர்கள் எல்லாம் தொழிலை சரிவர செய்தால்தான் இந்த உலகத்தோட இயக்கமே ஒழுங்காக நடைபெறும். அப்ப அம்பாள் இவர்களை எல்லாம் படைத்து தன்னுடைய தொழிலை அவர்கள் எல்லாம் சரியாக செய்கின்றார்களா என்று அவள் தலைவியாக இருக்கக்கூடியவளாக இருந்து செய்கிறாள். ஏன்னா எப்படி நம்ம இந்த உலகத்தை படைக்கிறோம், முதல்ல படைப்பு தொழிலுக்கு என்ன வேணும்? கொஞ்சம் ஏதாவது ஒரு சாமான் நாம வந்து ஒரு இதை வந்து உருவாக்கணும்னா அதுக்கு என்னெல்லாம் சேர்த்தா அது எப்படி உருவாகும்னா அதுக்கு கொஞ்சம் நம்ம அறிவு வேணும் இல்லையா? அப்ப அதுக்கு சரஸ்வதியா வச்சு, அப்ப அறிவு பேசிக்கா அந்த அறிவு இருந்தால்தான் எதையுமே நம்மால செய்ய முடியும். அப்போ அறிவு சக்தியாக இருக்கின்றாள். அடுத்தது அந்த பொருள் தேடிய செல்வங்களை காப்பதற்கு வேணும். ஒண்ணு செல்வம் வேணும், செல்வம் இரு வேணும். அப்போ படைத்த உயிர்களை காக்கணும்னா அதற்கு செல்வம் தேவை. ஒரு எதை செய்யணும்னா அப்ப காக்கும் தொழில் அந்த மகாவிஷ்ணுவுக்கு லக்ஷ்மி மகாலட்சுமியாக இருக்கின்றாள் அங்க. அடுத்தது எல்லாமே இப்படி உலகம் படைக்கிறதும் காக்கிறதுமே நடந்துட்டு இருந்தா அந்த உலகத்துல இடமே இல்லாம ஆயிடும். அப்ப அழிக்கும் தொழில் ருத்ரனாக அழிக்கும் தொழிலை செய்யும் பொழுது ருத்ராணியாக அவளுக்கு கூட இருந்து அந்த அந்த சக்தியாகவும் அவள் இருக்கின்றாள் சம்ஹாரம் பண்ணுவதற்கு. சம்ஹாரம் அப்படின்னு என்ன சொல்லப்படுறது? எல்லாம் ஹாரம் அப்படின்னு சொல்லும் போதே அதோட கூட்டங்கள் மலர்கள் சேர்ந்து அதை கட்டும் போது அது ஹாரமா மாறுகிறது. அதை மாதிரி நன்றாக ஒரு இதை செயலை செய்வதற்கு அழிவு தொழில் ஒடுக்கம் அந்த சம்ஹாரம் செய்வதற்குரிய சக்தியாகவும் இருக்கின்றாள் அம்பாள். அப்போ மூன்று புறங்களிலும் அந்தந்த அதற்கு ஏற்றவாறு சக்தியாக இருந்து இந்த தொழில்களை எல்லாம் அப்படியே அந்த உல உலகத்தோட சுழற்சி அப்படிங்கிறது ஒழுங்கா நடைபெறுவதற்கு அம்பாள் தான் எல்லாமே செய்து மாற்றுகின்றாள். என்னைக்கு இருந்தாலும் அபிராமி எப்படி இருக்கா? கலைமகளாக, அலைமகளாக, மலைமகளாக இருக்கின்றாள். எல்லாம் மூவர் தொழிலுக்கும் பொருத்தமான பொருந்திய முப்புரையாக திரிபுரா. அந்த திரிபுரைங்கிறதுக்கு இன்னும் நிறைய விளக்கங்கள் சொல்லலாம். அதை ஒன்னையே நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா அடுத்த இதெல்லாம் பார்க்க முடியாம ஆகிவிடும். திரிபுராங்கிறதுக்கு நிறைய என்ன பார்க்கலாம், அனுபவிக்கலாம். எப்போ முடியும் டைம் கிடைக்கும் போது அந்த திரிபுரைங்கிறதுக்கு நிறைய இதை சொல்றேன். செப்புரை செய்யும் புனர்முலையாள். புனர்முலையாள்னா இரண்டு முலைகளை உடையவள் அம்பாள். செப்பு கலசம் போல அவளுடைய அந்த செப்பு குடத்தை கவிழ்த்தால் போல அவளுடைய ஸ்தனங்கள் எப்படி இருக்கின்றதாம், பெருத்த ஸ்தனங்களை. ஏன்னா இந்த பின்னால நிறைய இதுல பார்க்க போறோம். அபிராமி பட்டர் நம்ம ஏற்கனவே நிறைய சௌந்தர்யலஹரியில ஆதிசங்கர பகவத் பாதால் சொல்லியிருக்கார், மூக பஞ்சசதியில மூக்கர் சொல்லியிருக்கார், அம்பாளை பத்தி வர்ணனையில லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் கரிகலப கும்பஸ்தனநதா அப்படின்பா, அந்த யானையோட மத்தகம் போன்ற ஸ்தனங்களை உடையவள்னு அவளுடைய ஸ்தனங்களுக்கு ஒவ்வொரு ஊமையா சொல்லப்படும். இந்த நாம பின்னால் அதெல்லாம் நம்ம அனுபவிக்க போறோம். இதுல வந்து செப்பு கலசம் போன்ற அதை கவிழ்த்து வைத்தால் போன்ற ஸ்தனங்கள், பெருத்த ஸ்தனங்களை உடையவளாம். ஏன் வந்து நான் ஏற்கனவே இதை வந்து நிறைய சொல்லியாச்சு நம்ம.
எல்லாரும் ஏன் அம்பாளுடைய ஸ்தனங்களை மட்டும் ஏன் அழகா எடுத்து சொல்றாருன்னா, அந்த ஸ்தனங்கள் ஜென்ரலா பெண்களுக்கு அந்த ஸ்தனங்கள்னால குழந்தை பிறந்தோடனே பால் கொடுக்கறதுக்கு உதவக்கூடியதாக இருக்கின்றது. அது அந்த பால் வந்து கொடுக்கக்கூடிய பால் வந்து ஞானப்பால் கிடையாது. ஆனா அம்பாளுடைய ஸ்தனங்கள்ல நிறைந்தது ஞானப்பால். அந்த ஞானப்பாலை கொடுத்துத்தான் திருஞான சம்பந்தர் ஞானம், அவருடைய இயற்பெயர் என்னவே தெரியாது, அம்பாள் வந்து அந்த ஞானத்தை கொடுத்து அவரை வந்து சம்பந்தப்படுத்தியதுனால திரு ஞான சம்பந்தர்னு அடைமொழி கொடுத்து அவருக்கு சொல்றா. அந்த குழந்தை மூன்று வயதிலிருந்தே அந்த குழந்தை அம்பாளுடைய அந்த ஸ்தனங்களில் உள்ள பாலை பருகியதால் ஞானம் பெற்று ஞான சம்பந்தராக இருந்தார்னா, அப்ப அம்பாளுடைய அந்த ஸ்தனங்களில் உள்ள ஞான பால் வந்து நம்மளாம் யாருமே அந்த ஞான பாலை குடிக்கிறதுக்கு நம்மளுக்கு இது இல்லை. நாம அம்மாட்ட குழந்தை பிறக்கிறது அந்த ஸ்தனங்களோட உயிர் வளர்ப்பதற்கு தேவையான அந்த தேவையான பாலை அருந்தி நம்ம உடலை வளர்த்து கொள்கின்றோமே தவிர அந்த ஞானத்தை தேடணுங்கிற அந்த தாகம் நம்மள்ட்ட இல்லை. அம்பாளோட ஸ்தனங்கள்ல அந்த ஞான பால் யாருமே இது பண்ணல. அதனால ஸ்தனங்கள்லாம் பருத்து இருக்கும் அம்பாளோடது. அதனால அந்த பருத்த ஸ்தனங்கள் நம்மளே சொல்லுவோம், குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தை பால் கொடுக்க முடியலன்னா பால் கட்டிண்டா கனக்கும் வலி எடுக்கும், பெரிய ஸ்தனங்களாக மாறும் அப்படின்ட்டு. அப்போ அந்த பாலை இது பண்ணினா தான் அந்த ஸ்தனங்கள் இயல்பு நிலைக்கு வரும்னு அம்பாளோட ஸ்தனங்கள் எப்பொழுதுமே ஞானப்பால் நிறைந்து பெருத்த ஸ்தனங்களாக இருக்கின்றதாம். அதனால செப்புரை செய்யும் புனர் முலையாள் அப்படின்னா இரண்டு ஸ்தனங்களை உடையவள், குச்சங்களை உடையவளாக அம்பாள் இருக்கின்றாள். ஞானப்பால் நிறைந்த குச்சங்கள் உடையவள். கரிக்கலப கும்பஸ்தனதா பரீட்சீணா மத்தியேன்னு சௌந்தரிய லகரியில சொல்லுவார். ஏன்னா இதுல ஒரு சௌந்தரிய லகரியில இவர் சொல்லியிருக்கும் போது அந்த அம்பாளோட ஸ்தனங்களை பார்த்தோன்னா விநாயகர் வந்து தலையை அப்படி தொட்டு பார்த்து பாராம். தன்னுடைய கும்பங்கள் ரெண்டும் இருக்கான்னு கூட அழகா அந்த ஒரு இதுல சொல்லியிருப்பா அவரோட இதுல ஆதிசங்கர பகவத் பார்த்தாள். அப்படி பெருத்த ஸ்தனங்கள், யானையின் மத்தகங்கள் போன்ற ஸ்தலங்களை ஸ்தனங்களை உடையவள். இதுல செப்பு கலசம் போன்ற ஸ்தனங்களை உடையவளாக அபிராமி பட்டர் இதுல சொல்கின்றார். வருந்திய வஞ்சி மருங்குல், மருங்குல் அப்படின்னா இடை. அந்த ஸ்தனங்கள் பருத்து இருக்கிறதுனால அம்பாளோட இடை குறுகி சிறியதாக இருக்கும்போது அப்படியே பான ஸ்தனங்களோட பாரத்தினால அப்படியே துவழுகின்ற இடை, கொடி போன்ற இடையை உடையவள். அந்த தன பாரம் வந்து அவளுக்கு ரொம்ப கனமா இருக்கு. அந்த பாரத்தை தாங்க இயலாததாக இருக்கின்றார். ஏன்னா ஞானம் நம்மளுக்கு கொடுக்க காரணம், ஞானம் வந்துடுத்துன்னா அம்பாளுடைய அந்த இதெல்லாம் வந்து அந்த பாரம் எல்லாம் நீங்கிடுமா. இப்ப ஞானத்தை அடைவதற்கு நாமும் முயற்சி பண்ணணும். இது எப்படின்னா, ஸ்தனபந்த பட்டபந்த வலித்ரயான்னு சொல்லியிருப்பா. அம்பாளுடைய இடுப்புல மூன்று விதமான ரேகைகள் அவளுடைய இடை ஒடிந்து விழாத மாதிரி அப்படியே தாங்கி பிடித்துக் கொள்கின்றது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. லலிதா சகஸ்ரநாமத்துல பார்த்திருக்கோம். சௌந்தரிய லகரிலையும் அம்பாள் பத்தி சொல்லும் போது சொல்லுவா, அவளுடைய இடை பாரம், கனபாரம், ஸ்தனபாரம் தாங்க முடியாமல் கனமாக இருந்து ஒடிந்து துவழுகின்ற கொடி போன்ற எடையை உடையவளாக அம்பாள் இருக்கின்றாள் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனாலதான் பட்ட பந்த வலித்திரையா கட்டி பிடிச்சிருக்காங்க மூன்று கோடுகளும் இடை ஒடிந்து விழாத மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பார். அது ரொம்ப அழகான இது. அப்போ அடுத்தாப்புல வருந்திய வஞ்சி மருங்குல் பார்த்துட்டோம். மனோன்மணியாக இருக்கக்கூடியவள் அம்பாள். மனோன்மணி அப்படின்னு ரொம்ப அழகான பெயர். மனத்தில் இருப்பதையெல்லாம் எழுப்பக்கூடிய சக்தி படைத்தவள் அம்பாள். மனம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம் இல்லையா? நாம பார்த்திருக்கோம் மனத்துல என்ன சக்தி இருக்கோ. நேத்திக்கு பார்த்தோம், அறிவு, எஜுகேஷன் அப்படின்னா என்னன்னா மனத்திற்குள் இருப்பதை மலரச் செய்வது எதுவோ அதுதான் கல்வின்னு சொன்னார் விவேகானந்தர்னு பார்த்தோம். அப்போ மனத்திற்குள்ள இருக்கின்ற அந்த ஞான சுடரை தூண்டிவிட்டு நம்மளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடியவளாக அம்பாள் இருக்கின்றாள். ஞானத்தை பெற உதவி செய்வதற்காக அவர்களுடைய மனதை உயர்த்துபவளாக அம்பாள் இருக்கின்றாளா. மன உன்மணி, மனத்தை உயர்நிலைக்கு கொண்டு செல்பவள், எழுப்பி எடுத்து செல்பவள் அப்படின்னு சொல்றா. சிரோன்மணி சொல்லுவா, மிக சிறந்தவர்கள் சிரோன்மணி பட்டம் வாங்கியிருக்காம்பா, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அம்பாளும் அதே மாதிரி இந்த இதுலலாம் சொல்லுவா, ஞானிகள்லாம் குருல இருக்கிறவாளுக்கெல்லாம் என்ன பண்ணுவா, அவ இறந்து போனோடனே சமாதி இதுல தலையை உடைச்சி தேங்காயை உடைச்சி உடைச்சி அதுல தீபம் ஏத்துவாம்பா. ஏன்னா அந்த இடத்துல அவளுக்கு சிகாமணி, ஏன்னா பிரம்மச்சரிய விரதத்தை கடைப்பிடிச்சு தன்னுடைய சக்தியெல்லாம் திரட்டி அங்க கொண்டு வச்சிருப்பாள் அந்த கபாலத்துல அவளோடது. அதனாலதான் சிகாமணியாக அவர்கள் எல்லாம் போற்றப்படுகின்றார்கள். நாம எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் சிரோன்மணி. அம்பாள் வந்து மனோன்மணியாக இருக்கின்றாள். சஞ்சலம் இல்லாமல் அந்த மனத்தை, சலனமற்ற மனத்தை கொடுக்கக்கூடியவள். அவள் தன்னையே அடைந்தவர்களுக்கு அந்த மனத்தை கொடுப்பவளாக இருக்கின்றாள். அவர்களை உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்பவளாக, உயர்ந்த ஞானத்தை கொடுப்பவளாக அம்பாள் இருக்கின்றாள். வார்சடையோ நருந்திய நஞ்சு அமுதாகிய அம்பிகை. இது எல்லாருக்கும் இந்த கதை தெரியும். பார்க்கடலை கடையறா, இதை வச்சுட்டு வாசுகி மேருமலை எல்லாத்தையும் வச்சுட்டு பா பார்க்குறோம். மேருமலையை இதாக வச்சுட்டு மத்தாக வச்சுட்டு கயிறாக வச்சுட்டு அந்த பார்க்கடலை கடையும் போது அசுரர்கள் எல்லாம் வால் தலைப்புறத்தை வால் புறத்தை இழுக்கிறா விஷ்ணுவோட ஆக்ஞையினாலன்னு சொல்றா. ஆனா அவர்கள் எதிர்பார்க்காத ஒண்ணு, அமிர்தம் கடையிறதுக்கு முன்னால முதல்ல என்ன வரதான், விஷம் வரதான். அந்த பார்க்கடல்ல அடியில தங்கி இருக்கிற அந்த அழுக்குகள்லாம் சேர்ந்து அப்புறம் அந்த பாம்பை வச்சு கயிறை வச்சு கடைஞ்சா என்ன வரும்? வாசுகி விஷத்தை தான் கக்கும். அது பாம்பு என்ன உண்டு அதுக்கு? அது எல்லாமே சேர்ந்து ஹால ஹால விஷமாக இந்த விஷம் அந்த பாம்பு கிட்ட இருக்கிற விஷம் எல்லாமா சேர்ந்து அப்படியே பரவுறதான். எல்லாரும் அப்படியே அந்த மதனம் அமிர்த மதனம் பண்ணிட்டு இருந்தாலே அதெல்லாம் விட்டுட்டு ஓடி போயிட்டாளாம். ஆனா அமிர்தம் ப உடையதுக்காக பாற்கடலை கடைய போறோம்னு சிவபெருமானுக்கு முதல்ல சொன்னாளா? இல்லை. ஆனால் என்ன பண்றா, தனக்கு ஒரு கஷ்டம் வந்தோடனே தன்னை உடனே காக்கக்கூடியவன் சிவபெருமானை எல்லாரும் போய் அவர் காலடியில போய் விழுந்து பணியடா. தன்னை வந்து சரண் அடைஞ்சாச்சுன்னா அவளுக்கு வந்து உடனே ஆசு தோஷி, அவர் அவர்களை காப்பதற்கு உடனே ஓடோடி வருவார். உடனே என்ன சொல்ற அவர் கிட்டக்க. அதனால தான் சுந்தரர் அவருக்கு அவருடைய அணுக்கமான தொண்டனாக இருக்கக்கூடிய, நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த சுந்தரரை கொண்டு போய் அந்த விஷத்தை அப்படியே எடுத்துட்டு வா, அந்த விஷத்தை இங்கு கொண்டு வான்னு, அவ்விடத்தை இவ்விடத்தை கொண்டு வான்னு சொல்றவான். அவ்விடத்தை இவ்விடத்தை கொண்டு வானோன்னு சுந்தரர் உடனே போய் அந்த விஷத்தை அப்படியே எடுத்துன்னு வர்றாராம். அப்படியே அந்த உருண்டையா உருட்டுறாராம். என்னமோ பெரிய ஜாமுன் நினைச்சுண்டியா அப்படிம்பாரு ஆதிசங்கர பகவத் பார்த்தாள். உனக்கு நாவல் பழம்னா ரொம்ப பிடிக்கும், அப்படியே அதை அதை உருட்டிட்டு நாவல் பழம் நினைச்சுட்டு நீ விழுங்கிட்டியா அப்படின்னு கேட்பா. அப்படி விழுங்குறார். அம்பாள் என்ன பண்ணிருந்தா உடனே, ஏன்னா உள்ள வந்து அவரோட நம்மளோட பசு பதியாக இருக்கக்கூடிய அவர் அவர் ஜீவாத்மாக்கள்லாம் உயிர் பிழைக்கணும். உடனே இங்க அம்பாள் பிடிச்சிடுறாளாம். இங்க கழுத்துல இது பண்ணோடனே திருநீல கண்டார்னு பேர் வருதுன்னா நாம பாக்குறோம், எப்போதுமே இது பண்றோம். ஆனா இந்த எப்படிப்பட்டவராக இருக்கின்றார் இல்லையா, தன்னை வந்து சரண் புகுந்தவர்களுக்கு உடனே ஏதாவது செய்யணும்ட்டு பண்றார் பார்த்தேளா. சிவபெருமானோட கருணை எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்றாரு வந்துட்டு. இன்னும் ஆதிசங்கர பகவத் பாதாள் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார் இந்த இதெல்லாம் பத்தி. நீ அப்படி விழுங்கினாயே, அப்போ இதுல ருத்ரத்துல கூட சொல்லியிருக்க, சிவா ருத்ரஸ்ய பேஜசி, நீ வந்து விரு அம்பாளை என்ன சொல்லுவ, அம்பாள் உலகத்துக்கே மருந்தானவள், இந்த விஷத்தை விழுங்கின சிவபெருமானுக்கும் மருந்தாக இருந்தவள் சிவா ருத்ரஸ்ய பேஷஜி அப்படின்னு சொல்லுவா, ருத்ரத்தில் சொல்லப்பட்டிருக்க. அப்ப அம்பாள் இங்க பிடிச்சி உயிர்களையெல்லாம் காப்பதற்காக கருணையே மிகுந்தவள். ஜீவர்கள் வந்து கஷ்டப்படுவதை அவள் வந்து எப்படி இது பண்ணுவா, அதனால விஷத்தை உள்ள இறங்க விடாம தடுத்து கண்டத்துல நிறுத்திட்டாளாம். அப்ப அம்பாள் எப்பேற்பட்ட கருணை மிகுந்தவள் அப்படின்னு இதுல சொல்றார். அதனாலதான் வார்சடையோன் அருந்திய நஞ்சை என்ன ஆக்கிட்டாளாம், அது விஷமா இல்லாம அமுதமாக மாத்தினவள் அப்படின்னு சொல்றார். ஏன்னா இது குற்றமே அவர் செய்யா செஞ்சிருந்தாலும் அதை மன்னித்து மறந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவள் அவள் வந்துட்டு அந்த குற்றத்தையே மறக்கக்கூடியவளாக இருக்கின்றாள். அம்பாள் கருணை மிகுந்தவள். இவர் அருந்திய விஷத்தையே அமுதமாக ஆக்கினாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. ஏன்னா தீயவர்களுக்கு வந்து திருத்தி திருப்பி அவளை இது கொண்டு வரணும். இப்ப எப்படி இவரை வந்து வணங்கல, ஆனாலும் வந்து சரண் புகுந்தோண்ட என்ன பண்ணினார், அந்த விஷத்தை எடுத்து உண்டு தேவர்களை எல்லாம் காத்தார். அப்போ அம்பாள் வந்து அதை அமுதாக செய்து விட்டாள் அப்படிங்கிறாரு. ஏன்னா யாரு இவள் வந்து எல்லா ஜீவராசிகளை காப்பாற்றுறதுக்காண்டி மட்டுமில்ல, கொடிய நஞ்சும் அமிர்தமாக மாறியதுன்னு சொல்றார். இதுல இது உன்னுடைய தாடங்க மகிமை, தவஜனனி தாடங்க மகிமா அப்படிம்பர் சௌந்தரிய லகரியில ஆதிசங்கர பகவத் பார்த்தாள். அப்போ கொடிய நஞ்சுனாலும் அமிர்தமாக மாற்றினாள் சொல்லும் போது நஞ்சை விட நாம கொடியவர்களாக நாம் இருந்தாலும் அவளுடைய திருவடியில் போய் சரண் புகுந்தால் நம்மையும் அவள் மன்னித்து ஏற்றுக்கொள்வாள். நம்ம உலகமே போற்றக்கூடிய நம்மள சிறந்த குழந்தையாக மாற்றுவாள் அப்படிங்கிறார். ஏன்னா இதுல எதுல சொல்லியிருக்காருன்னா, கம்பராமாயணத்துல விபீஷணர் சொல்றாப்புல சொல்லியிருப்பா, வஞ்சனுக்கு இளைய என்னை வருகவென்று இயம்பினானோ, தன் தஞ்சம் என கருதினானா, தாழ்சடை கடவுள் உண்ட நஞ்சன சிறந்தேன்னா, அந்த நஞ்சு போல நான் சிறந்து போயிட்டேன், அந்த நஞ்சு அமுதமாக மாறி உலகத்தை அந்த ஜீவராசிகளை எல்லாம் காத்த மாதிரி நான் நஞ்சாக இருந்தாலும் அதை விட நான் சிறந்தவனாக எனக்கு அடைக்கலம் கொடுத்து அவன் அவன் நாயகன், அவன்தான் ஸ்ரீராமபிரான் அருளின் நாயகன் அப்படின்னு சொல்றார். அவர் வந்து ஏன்னா பஞ்சன சிவந்த மென்கால் தேவியை பிரித்த பாவி யாரு, அவன் ராவணன் கொண்டு போய் பிடிச்சுன்னு போயிடுறான். அவனுடைய தம்பியாக நான் இருந்தாலும் என்னையும் தன்னுடைய தஞ்சம் என்று வந்தோடனே ஏற்றுக்கொண்டாரே அருளில் சிறந்தவர்னு சொல்றார். அதுக்குதான் தாழ்சடை கடவுள் உண்ட நஞ்சனச் சிறந்தேன் அப்படின்னு சொல்றார். அடுத்தது அம்புயமேல் திருந்திய சுந்தரி அப்படின்னு சொல்றார். அம்புயமேல், அம்புயம் எனது தாமரை, தாமரை மேல் இருக்கக்கூடியவள் சுந்தரி மகாலட்சுமி. அம்பாள் தான் எல்லாமாகவே இருக்கின்றாள். ஏன்னா உலகத்துல எல்லாரும் ஒரு பொண்ணை பார்த்தாச்சுன்னா மகாலட்சுமி மாதிரி இருக்கா, நாட்டு பொண்ணை பார்த்தோன்னு பிள்ளை பொண்ணை பார்த்தா மகாலட்சுமி மாதிரி எப்படி இருக்கா அப்படிம்பா. உடனே பார்வதி பரமேஸ்வராள் மாதிரி இருக்கா அப்படின்ட்டுலாம் சொல்லுவார். உலகத்துல ஜோடிகள்லாம் நன்னா இருந்தான்னா, ஏன்னா அம்பாள் வந்து எப்படிப்பட்டவள், மங்களத்தை கொடுக்கக்கூடியவள், மங்களத்தை காக்கக்கூடியவளாக இருக்கின்றாள். மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஸ்ரீ மாங்கல்யம் தேகிமே சதா. அவள் ஏன்னா சௌபாகியம் நிறைந்தவள், மாங்கல்ய பாக்கியம் கொண்டவள், தாமரையில் வீற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமி அவள்தான் அபிராமி.
அதனால அவள்தான் எல்லாமாகவே தேவி மகாத்மியத்துல பாக்குறோம். அவளே மகா லக்ஷ்மியாக, மகா சரஸ்வதியாக, மகாதேவியாக, துர்கை எல்லாமாக இருக்கக்கூடியவள் அவள்தான். அதனால தான் அம்புய மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. அந்தரி ஆகாயமாக பறந்து இந்த உலகம் எல்லாம் பறந்து வியாபித்து இருக்கின்றாள். அங்கிங்கெனாதபடி எங்கும் வியாபித்து இருக்கக்கூடியவள், எல்லா பொருட்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடியவள், உலகமெல்லாம் பரவி இருக்கக்கூடியவள்னா அந்த பறந்திருக்கிற ஆகாயம் ஒன்று அவளுடைய பாதம் படாத இடமே இல்லை. இதுல நம்ம சௌந்தரிய லகரியில் இதை அனுபவிச்சிருக்கோம். அவளுடைய பாத மகிமையில அப்படியே உலகம் ஃபுல்லா அண்டம் முழுவதுமே அவளுடைய பாதங்கள் இருக்கின்றது. அப்போ ஆகாயமாக விரிந்து இருக்கின்ற அவளுடைய பாதம் என்னுடைய தலையிலும் பட்டு என்னை புனிதனாக்கியதே. என்ன நம்ம வந்து அவளுடைய பாத கமலங்களை சரணடையணும். அன்னையோட பாத கமலங்களை நாம சிரசுல சூடினா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போயிடும். அவளுடைய தாளை சரணடைந்தால், அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் அப்படின்னு பாரதியார் சொல்லியிருப்பார். அம்பாளோட சரண கமலங்களை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கணும். அவளுடைய பாதம் எப்படி என்னுடைய தலையில் வந்து இருக்கின்றது அப்படின்னு சொல்லுவார் அவள் வந்துட்டு. ஏன்னா அந்திமயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை அப்படின்னு சொல்லுவா. இந்த நவர லலிதா நவரத்ன மாலையில ஆகாயமே ஆனந்த மேடையாக அவள் நடனம் செய்யக்கூடிய இடமாக இருக்கின்றது, மேடையாக இருக்கின்றது. அவள் வந்து பராகாஷா எல்லாமாக, தகராகாச ரூபிணி, எப்படியெல்லாம் எல்லாமாக இருக்கக்கூடியவள் அவள். எங்கும் பரவி நிறைந்துள்ள அம்பாளுடைய திருவடி என்னுடைய தலை மீதும் படிந்ததே அப்படின்னு அபிராமி பட்டர் வந்து ரொம்ப சந்தோஷமா சொல்றார். ஏன்னா சிரசின் மேலதான் என்ன இருக்கு, புத்தி. அந்த புத்தியில அவளுடைய பாதத்தினால நம்மளுடைய தூண்டி விடக்கூடியவள் தீமகி அப்படின்னு சொல்றார். அப்படியே சுடர் விட்டு பிரகாசிக்க செய்யக்கூடியவளா திருவடி பட்டதுனால, என்னோட புத்தியில அவள் இருக்கிறதுனால நான் எப்படி ப இதனால முடிந்தது அப்படின்னு சொல்றாரு. இந்த பாடல்கள் எல்லாம் பாடுவதற்கு அபிராமி பட்டர் எப்பேற்பட்ட பாக்கியம் பண்ணியிருக்காரு இல்லையா. அவர் வந்து உள்ளுக்குள்ள ஓதி ஓதி உணர்ந்து உணர்ந்து அவளையே சிந்தையில் வைத்து என்றும் துதித்து கொண்டு இருக்கக்கூடியவளாக இருந்தாள். இரு அதனாலதான் அவர் வந்து அபிராமி பட்டர்னே தான் சொல்லப்படுறார். அபிராமியாகவே அவர் இருந்தார் அப்படின்னு சொல்றார். அப்ப அபிராமி பட்டர் அவர் சொல்றார், என்னுடைய திருவடி, அவளுடைய திருவடி என்னுடைய சிரசிலும் இருக்கின்றது அப்படின்னு ரொம்ப இதா சொல்றார். இவள் எப்படிப்பட்டவள், மூன்று திரிபுரையாக இருக்கக்கூடியவள், கனத்த ஸ்தனங்களால் வருந்துகின்ற இடையை உடையவள், செப்பு கலசம் போன்ற முலைகளை உடையவள், மனோன்மணியாக இருக்கக்கூடியவள், வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகையாக இருக்கக்கூடியவள், தாமரை மலரில் வாசம் செய்யும் மகாலட்சுமியாக இருக்கக்கூடியவள் அம்பாள், அம்புயமேல் திருந்திய சுந்தரி, அப்படிப்பட்டவள் அந்தரி எங்கும் நிறைந்திருப்பவள். அவளுடைய பாதங்கள் என் சென்னியில் பட்டு நான் புனிதனானேன்னு ரொம்ப அழகா இந்த பாடல்ல நமக்கு சொல்லியிருக்கார். அவளுடைய பாத கமலங்கள் சரண் புகுந்தால் நமக்கும் எல்லா விதமான பாக்கியங்களையும் நாமளும் வாழ்வில பெறலாம். ஏன்னா அவளை சரண் புகுந்தாச்சுன்னா அவள் நம்மளுக்கு எல்லாமே கொடுக்கக்கூடியவள். அப்படிப்பட்டவளுடைய பாத கமலங்கள்ல சரண் புகுந்து நம்மளும் அபிராமியே தொழுது வாழ்வோம். அபிராமி அன்னைக்கு ஜெய்.